Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா 45ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கின்ற நாம் அனைவரும் நீதிமான்களாக்கப்பட்டு அவரில் மகிழ்ந்து அவரை மனதார துதித்து அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் எப்பொழுதும் நாம் நினைவில் கொண்டு செம்மையான இருதயமுள்ளவர்களாய் அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மேன்மை பாராட்டுவோம். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.